மாவடிப்பள்ளி பாலத்தினூடாக பல்வேறு விபத்துக்கள் இடம்பெற்று உயிர் சேதங்களும் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்தன. நீண்ட காலமாக இப்பாலம் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என பலருக்கும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அது நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் புதிய பாலத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க புதிய பாலத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். பிரதி அமைச்சர் வசந்த பியதிஸ்ஸ, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஏ ஆதம் பாவா, மஞ்சுள ரத்நாயக்க, திருமதி முத்து ரத்வத்தே, அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபேவிக்ரம உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டார்கள்.
இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம். இன்று எண்பத்தி ஆறு வருடங்கள். இந்த எண்பத்தி ஆறு வருடங்களும் இந்த அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக பேசுவார்கள். பல விபத்துக்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஏன் எங்களுடைய மனங்களிலே எப்போதும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற, நினைத்துக் கொண்டிருக்கின்ற கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது பல மாணவர்களை இந்த பிரதேசத்திலே நாங்கள் இழந்திருக்கிறோம். ஆகவே இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய வைராக்கியம் இந்த பாலத்தை எப்படியாவது எங்களுடைய மக்களுக்கு செய்து இதனை தரம் உயர்த்தி இதனை அகட்டி நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் முயற்சிகளிலே ஈடுபட்டோம்.